போன்ல அவங்க பேசின அசிங்கத்தை எப்படி உங்ககிட்ட எல்லாம் சொல்றதுன்னு எனக்கு தெரியல. நம்ம நம்ம நிவேதாவை பத்தி அவ்வளோ கேவலமா பேசினாங்கன்னு சொன்னா அத தாங்கிக்கிற சக்தி உங்க யாருக்குமே கிடையாது. அதனாலதான் உங்ககிட்ட இருந்தெல்லாம் இந்த விஷயத்த மறைச்சேன். என்கிட்ட நிவேதாவை பத்தி தப்பு தப்பா பேசின மாதிரி சுந்தர் அண்ணன்கிட்டயும் அவளை பத்தி ரொம்ப மோசமா பேசியிருக்காங்க. அத சொல்ல முடியாம பாவம் அவரு அவஸ்தைப்பட்டு தவிச்சுக்கிட்டு இருக்காரு. என்ன சுந்தரம் அண்ணன், நான் சொல்றது கரெக்ட் தானே? இப்படிப்பட்ட சுந்தர அண்ணனை பார்த்து ஃப்ராடு டிராமா ஆடுறாரு அப்படி இப்படி பேசிட்டேங்களே அத்த. அது மட்டும் இல்ல அத்த, இதுல நீங்க வேற அந்த மாப்பிள்ளை வீட்டுக்கு போய் அசிங்கப்படணுமா? அதனாலதான் போக வேண்டான்னு சத்தம் போட்டேன். நான் அந்த மாதிரி கத்தினது உங்க மனசை காயப்படுத்திருந்தா தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடுங்க அத்தை.
என்ன அனு, உன்னால என் மனசு காயப்படுத்த முடியாது. என் மனசு மட்டும் இல்ல, உன்னால மத்தவங்க மனசையும் காயப்படுத்த உனக்கு தெரியாது.
உங்க மகனும் அவர் ஃப்ரெண்டும் ரொம்ப நல்லவங்க அத்தை. நீங்க என்ன புரிஞ்சுக்கிற மாதிரி அவங்கள புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் தெரியுமா?
நானா புரிஞ்சுக்கல? யாராரு என்ன எப்படின்னு தராசுல நிறுத்தி வச்ச மாதிரி தெளிவா புரிஞ்சு வச்சிட்டு இருக்கேன். உனக்கு தான் புரியல அனு. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க தப்பா பேசினதுக்கு காரணம் ஆரம்பத்திலே இவனுங்க பொறுப்பு இல்லாம நடந்துகிட்டதுனாலதான். அதனால தப்பெல்லாம் இவனுங்க பேர்லதான். சரிமா அனு, நான் வரேன்.
அத்தை, என்னத்த உடனே கிளம்புறீங்க?
என்ன பண்ண சொல்ற? நான் வந்த காரியம் தான் நடக்கலையே, அப்புறம் எதுக்கு நான் இங்க நின்னுகிட்டு? சந்தோஷ் நான் வரேன்டா.
பாட்டி. சரி பாட்டி.
காமேஷ், நான் வரேன்.
ஆ சரி அத்தை, பார்த்து ஜாகிரதையா போங்க அத்தை.
வரேன்டா சுந்தரம்.
சரிம்மா.
Sri, Srinidhi, Sri,
Hi
hi.
Hi Nivetha, என்னடி ஸ்வீட் எல்லாம் எடுத்துட்டு வராம வெறும் கையோட வந்திருக்க?
ஸ்வீட்டா? எதுக்கு?
உன்னை வந்து வீட்ல பொண்ணெல்லாம் பார்த்துட்டு போயிருக்காங்க, கல்யாணம் நிச்சயமா இருக்கும், ஸ்வீட் நியூஸ ஸ்வீட்டோட வந்து சொல்லுவேன்னு பார்த்தா நீ இப்படி வெறும் கையோட வந்து நிக்கிற. என்னடி பேசாம நிக்கிற? ஃபங்க்ஷன் நடந்ததா இல்லையா?
ம், நடந்தது நடந்தது. ஆனா ரிசல்ட் தான் ஒன்றும் சரியில்லை.
ஏன் பையனுக்கு உன்னை பிடிக்கலையா? இல்ல உனக்கு பையனை பிடிக்கலையா?
ஃபங்க்ஷன் அந்த கட்டம் வரைக்கெல்லாம் போலடி, அதுக்கு முன்னாடியே முடிஞ்சிருச்சு.
என்னது, என்ன சொல்ற நீ? கொஞ்சம் விவரமா சொல்லு.
மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க அங்க வரப்போ அப்பாவெல்லாம் அங்க இருக்க முடியாம போயிடுச்சு. ஃபேக்டரியில ஒரு ப்ராப்ளம்னு அப்பா கிளம்பி போயிட்டாரு. பையன் வீட்டுக்காரங்க இது ஒரு பெரிய குறையா எடுத்துக்கிட்டாங்க.
பொண்ணு பாக்குற ஃபங்க்ஷன்ல முக்கியமா இருக்க வேண்டியது பொண்ணுதான். அப்பா இருந்தா என்ன, இல்லனா என்ன? அப்படி பொண்ணை புடிச்சிடுச்சுன்னா அப்புறம் இன்னொரு நாள் அப்பாவோட உட்கார்ந்து பேசி மத்த விஷயத்துல முடிவு பண்ணிக்கலாம்ல.
உனக்கு புரிஞ்ச இந்த நியாயம் அவங்களுக்கு புரியல. அப்பாவை பொறுப்பு இல்லாதவர்னு அவங்க சொல்ல, அவரை பத்தி பேசுறதுக்கு நீங்க யாருன்னு அம்மா திருப்பி கேட்க ரெண்டு பேருக்கும் ஒரே ரகல.
ஐயோ, உன் கல்யாணம் நிச்சயமாயிருக்கும்னு நினைச்சு நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன்டி. கடைசியில இப்படி ஆயிடுச்சே. I am very sorry Nivetha.
Hey சாரியா, எதுக்குடி? அத நினைச்சு நானே வருத்தப்படல, நீ எதுக்கு இப்படி ஃபீல் பண்ற?
ஏய், நீ என்ன சொல்ற? இந்த மாதிரி ஆயிடுச்சேன்னு உனக்கு கொஞ்சம் கூட கவலையாவே இல்லையா?
இல்லவே இல்ல. உண்மைய சொல்ல போனா இப்ப எனக்கு கல்யாணத்துல இன்ட்ரெஸ்டே இல்ல.
ஏன்?
எனக்கு இப்ப என்ன வயசாயிடுச்சு? இப்பவே கல்யாணம் பண்ணிக்கிட்டு குழந்தை குட்டின்னு சுமைகளை தலையில சுமந்துக்கிட்டு முப்பது வயசுலயே கழுவி ஆக்கிட்டு நோ வே, அந்த லைஃபே எனக்கு வேண்டாம்.
ம், அது சரி,
கொஞ்ச வருஷத்துக்காவது லைஃப்ல எந்த கவலையும் இல்லாம என்ஜாய் பண்ணணும், ஜாலியா இருக்கணும்.
நல்ல பாலிசி தான். ஆனா அப்படி நினைக்கிறவ ஆரம்பத்திலே அப்பா அம்மா கிட்ட சொல்லி இந்த பொண்ணு பாக்குற கூத்த வேண்டான்னு தடுத்து நிறுத்திக்கலாம்ல.
செஞ்சிருக்கலாம். ஆனா என் மாமா ரொம்ப பொறுப்பா எனக்காக ஒரு வரன் பார்த்துட்டு வந்தாரு. அதனால என்னோட அப்பா அம்மாவுக்கு அதுல ரொம்ப சந்தோஷம். அதான் அவங்க சந்தோஷத்தை கெடுக்க வேண்டான்னு நானும் சம்மதிச்சேன்.
ம், கரெக்ட் தான். ஆனா இந்த மாடர்ன் ஏஜ்ல கூட இந்த மாதிரி சாஸ்திரம் சம்பிரதாயம்னு பழைய குப்பைங்களை விடாப்புடியா ஃபாலோ பண்றவங்க இன்னும் இருக்காங்கன்னா எனக்கு அதுவே ஆச்சரியமா இருக்கு.
இந்த மாதிரி பழைய பழக்க வழக்கங்கள்ல ஊறி போயிட்டு பழம்பெருமைய பேசிட்டு இருக்கிற குடும்பத்துக்கு நான் மருமகளா போனா என்னால எப்படி சந்தோஷமா இருக்க முடியும்? கடவுள் தான் என்ன காப்பாத்தினாரு.
அதே கடவுள் கூடி சீக்கிரம் உன் மனசுக்கு ஏத்த மாப்பிள்ளையோட உனக்கு கல்யாணம் செஞ்சு வைப்பாரு.
ஆ, எல்லாம் ஆசீர்வாதம். பரவாயில்ல ஸ்ரீ, உனக்கு இந்த கஷ்டம்லாம் இல்ல. அழகான லவ் மேரேஜ், நோ பிரச்சனை, நோ பஞ்சாயத்து.
ம் ஏய், ஏன் கல்யாணத்துல பிரச்சனை இல்லைங்கிறியா? யார் சொன்னது? ஏன் கல்யாணத்துல தான் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு.
என்ன பிரச்சனை?
ம் முதல்ல கார்த்தியோட காதலை சம்பாதிக்கிறதுக்காக நான் ஏழைன்னு அவர்கிட்ட பொய் சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் எனக்கு வேலை கிடைக்க எங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு கம்பெனில பொய் சொல்லியிருக்கேன். அதுக்கு ஆதாரமா பொய்ய ஒரு கல்யாண பத்திரிகையை தயார் பண்ணி கம்பெனில கொடுத்துருக்கேன். நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்துக்கிட்ட போட்டோவை வேற கொடுத்து வச்சிருக்கேன். இந்த பொய்யெல்லாம் அம்பலத்துக்கு வந்தா என்ன ஆகும் தெரியுமா? இதெல்லாம் விட ஒரு பெரிய பிரச்சனை, என் லவ் நான் இன்னும் கார்த்திக் கிட்ட சொல்லல. அப்படி சொன்னா அவர் ஒத்துப்பாரா ஒத்துக்க மாட்டாரானே தெரியல. ஒன் பை ஒன்னா இவ்ளோ பிரச்சனைகள் இருக்கு.
பயப்படாதடி, அப்படியெல்லாம் ஒண்ணும் ஆகாது. உங்க லவ் கண்டிப்பா கல்யாணத்துல தான் முடியும். ம்
ஸ்ரீ,
ஹாய், வாங்க ஆதித்யா.
ஹாய். ஸ்ரீநாத் இல்ல?
வெளியில போயிருக்கான், இப்ப வந்துருவான். நீங்க வந்தா உங்களை இருக்க சொன்னா.
அப்படியா, சரி.
உட்காருங்க. ஆம், பை the by, இவ என் ஃப்ரெண்டு, பேர் நிவேதா.
ஹாய்.
ம் நிவேதா, இவர் என்னோட அண்ணாவோட ஃப்ரெண்டு, பேரு ஆதித்யா.
ஹலோ.
ஹலோ.
சரி, நீங்க பேசிட்டு இருங்க, இந்த காஃபி எடுத்துட்டு வரேன்.
சரிங்க, வாங்களேன் உட்காந்து பேசலாம். அப்புறம் படிச்சுட்டு இருக்கீங்களா?
இல்ல, நான் படிச்சு முடிச்சிட்டேன், இப்ப சும்மா தான் இருக்கேன்.
ஓ,
நீங்க?
நானும் படித்து முடிச்சிட்டேன். இப்போ சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஓ
அப்புறம் ஏன் மேற்கொண்டு நீங்கள் படிக்கலாமே?
இல்லைங்க, இந்த காலேஜ் எக்ஸாம் ஒரே போர், அதான் அப்படியே விட்டேன். ஆ என்னம்மா? ஆ தெரியும், நான் ஸ்ரீநிதி வீட்டில தான் இருக்கேன். ஞாபகம் இருக்குமா? நான் இன்னும் ஹாஃப் அன் ஹவர்ல அங்க வந்துடுறேன். ஓகே?
காலேஜ் போர் அடிக்குன்னு சொன்னீங்க, அப்புறம் வேற எங்கேயாவது ஒர்க் பண்ணுறீங்களா?
இல்ல இல்ல,
ஃபோ ஹலோ, ஆ சொல்லுங்க ராஜா. என்னது ஆறு மணிக்கு மீட்டிங்கா? சரி, நம்ம கம்பெனியில் தானே? ஓகே, கண்டிப்பாக வந்துடுறேன்.
Hey, I am surprised.
எதுக்கு சர்ப்ரைஸு?
என் மொபைல்ல இருக்கிற ரிங்டோன் அண்ட் உங்க மொபைல்ல இருக்கிற ரிங்டோன் எம்எஸ் பாடின காற்றினிலே வரும் கீதம்.
ஆக்சுவலாக எனக்கு எம்எஸ்னா ரொம்ப பிடிக்குங்க.
ஹா, என்கிட்ட எல்லா கலெக்ஷன்ஸும் இருக்கு.
அவங்களோட எல்லா கலெக்ஷன்ஸும் நான் வச்சுருக்கேன்.
ஆனா ஐநா சபையில பாடினது மட்டும், அந்த டிவிடி மட்டும் தொலைஞ்சிருச்சு. அதான் எல்லா கடையிலயும் ஏறி இறங்கிட்டேன், எங்கேயுமே கிடைக்கல.
ஹலோ, கவலைப்படாதீங்க, நான் வச்சுருக்கேன்.
ஹே, நிஜமா?
ஆ
ஆம், if you don't mind அந்த டிவிடியை தரீங்களா? நான் காப்பி பண்ணிட்டு உடனே கொடுத்துட்றேன்.
ஆடா, என்னங்க நீங்கள் இதுக்கு போய் இவ்வளோ கெஞ்சுறீங்க? நான் நாளைக்கே தரேன்.
அப்படியா? Thank you so much. நான் எங்க வந்து வாங்கிக்கணும்?
இங்கேயே கொண்டு வரேன்.
ஆஹா, thanks.
Sorry, அவசர அவசரமா நானே போட்ட காஃபி, அதனால எப்படி இருக்கும் தெரியல. கண்ணை மூடிக்கிட்டு கடகடன்னு குடிச்சிருங்க.
Thank you.
வீட்டில் புதிதாக வேலைக்கு சேர்ந்த இளம் பெண் கிழவர்களால் கடத்தப்பட்டாள். அவளுக்கு வயது நாற்பத்தி எட்டு. நாற்பத்தி எட்டு வயசுல இளம் பொண்ணாச்சு.
அம்மா, நான் கிளம்புறேம்மா.
எங்க கிளம்பிட்ட?
அடடடடா, வெளியில கிளம்பும் போது அபசகுன மாதிரி எங்க போறேன்னு கேப்பீங்களா? அவ இன்னைக்கு வேலையில ஜாயின் பண்ண போறாங்க.
வேலையா?
ஆ,
எங்க வேலை? என்ன வேலை?
என்னப்பா, நேத்து தானே சொன்ன, நீங்க மறந்துட்டீங்களா? என் ஃப்ரெண்டு வேலை பார்க்குற கம்பெனில தான், அந்த காஸ்மெட்டிக் கம்பெனிப்பா.
இந்த ட்ரெஸ்ஸே போட்டுக்காம போகணும்னு சொன்னீங்க அந்த கம்பெனியா?
என்னது?
அதாவது அவங்க யூனிஃபார்ம் கொடுப்பாங்க, அதை மாட்டிக்கிட்டு வேலை செய்யற கம்பெனியா?
ம்,
அந்த வேலைக்கு நீ போக வேண்டாம்.
ஏன் வேலைக்கு போக கூடாதுன்றீங்க?
இது என்ன கேள்வி? நம்ம அந்தஸ்துக்கு அது சரிப்பட்டு வராது.
ம்,
ம், நம்ம அந்தஸ்தா அப்படின்னா என்னப்பா?
அது
தெரியாத உனக்கு? தினம் வீட்டு வாசல்ல பொழுது விடிஞ்சதும் கடங்காரங்களா வந்து கத்துறது தான் நம்ம அந்தஸ்து. நம்ம வீட்டுலதான் இது நடக்கும், வேற எந்த வீட்டுல நடக்கும்?
அப்பா, ஆரம்பத்திலேயே பத்தாயிரம் ரூபாய் சம்பளம். ஒரே வருஷத்துல அது பதினஞ்சாயிரம் ரூபாவா ஒசந்துரும்பா. அப்பா, அது தவிர போனஸ், இன்சென்டிவ் இதெல்லாம் இருக்குப்பா. இந்த வேலையை விட்டுட்டேன்னா இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு வேலை இந்த ஜென்மத்துல எனக்கு கிடைக்காது.
செல்வராணி, லட்ச ரூபா கொடுத்தா கூட உனக்கு இந்த வேலை வேண்டாம். என்ன இருந்தாலும் நாள் பூரா நின்னுக்கிட்டு பார்க்க வேண்டிய வேலை. வரவங்க போறவங்க எல்லாருக்கும் சோப்பும் பவுடரும் எடுத்து கொடுத்துக்கிட்டு யாராவது பார்த்தாங்கன்னா என் கௌரவம் என்ன ஆறுது?
இல்லாத பத்தி என்ன பேச்சு வேண்டியிருக்கு?
அது சரி. இந்த பார் செல்வராணி, கவலைப்படாத. ஏசி ரூம்ல குஷன் நாற்காலியில உட்காந்துக்கிட்டு இப்படியும் அப்படியும் அப்படியும் இப்படியும் ஆடிக்கிட்டே வரவங்க போறவங்க எல்லாரையும் அதிகாரம் பண்ற மாதிரி ஒரு வேலையை நான் உனக்கு வாங்கி தரேன்.
அதான் பார்த்தேனே, உங்களால ஒரு கம்பெனில வாசப்படியில உட்காந்து பாக்குற வேலையை கூட வாங்கி தர முடியாதுன்னு.
அதானே, உங்களால வேலை வாங்கி தர முடியாது. இவ சாமர்த்தியமா ஒரு வேலை தேடிக்கிட்டா அதுக்கும் குறுக்க நிக்கிறீங்களா? இத பாருங்க, இவ வேலைக்கு போனாலாவது நான் நிம்மதியா குடும்பம் நடத்த முடியும்.
அப்போ இனிமே குடும்ப செலவுக்கு நான் பணம் கொடுக்க வேண்டாம்னு சொல்றேன்.
கண்டிப்பா கொடுக்கணும். அதெல்லாம் சேர்த்து வச்சுதான் இவளுக்கு நான் நல்லபடியா கல்யாணம் பண்ணணும்.
இருந்தாலும் உனக்கு அபாரமான கற்பனா சக்தி. நான் கொடுக்கிற பணத்தை சேர்த்து வச்சு இவளுக்கு நீ கல்யாணம் பண்ண போறியா?
ஏன் நடத்த முடியாதா?
நடக்கும், அறுபதாம் கல்யாணம் நடக்கும்.
அம்மா, எனக்கு டைம் ஆச்சுமா.
ஆ சரி சரி, நீ ஜாக்கிரதையா போயிட்டு வா. என்ன?
ம்
நான் வேண்டான்னு சொல்றேன்.
சுப். ம் ம் நீ போயிட்டு வா.
ம் வரேம்மா, வரேன்ப்பா.
ஆ,
நான் போக வேண்டாம்னு சொல்றேன், நீ எதுக்காக அவளை வேலைக்கு அனுப்புற?
எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கு. நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்.
கள்ளிடி நீ, இதுக்கு தான் அவளை வெளியில அனுப்பினியா?
ஹே கெள்ளிய, நான் பேசணும்னு சொன்னது அவ கல்யாணத்தை பத்தி. நீங்க கேக்குறப்பெல்லாம் வாரி வழங்குறாரு ஒரு கர்ணப்பிரபுன்னு சொல்லுவீங்கல்ல, அவர்கிட்ட இருந்து இனிமே அடிக்கடி பணம் கேட்டு வாங்க வேண்டாம்.
என்னடி பொண்ணு வேலைக்கு போறாங்கிற துணிச்சல்ல என் பொழப்புல மண்ணை போடலான்னு பாக்குறியா?
இல்லைங்க, அடிக்கடி பணம் கேட்டு வாங்க வேண்டான்னு தான் சொல்றேன். பணமே வாங்க வேண்டான்னு சொல்லல. என் பொண்ணுக்கு நான் கல்யாணம் பண்ண போறேன், அதனால பணம் கொடுங்கன்னு சொல்லி ஒரு பெரிய தொகையை அவர்கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்துருங்க. நல்லபடியா நம்ம செல்வராணிக்கு கல்யாணம் பண்ணிடுவோம்.
அப்படியா சொல்ற?
என்னங்க, என்ன யோசனை பண்றீங்க?
உஷா, நீ சொன்னதை கேட்ட உடனே எனக்கு வேற ஒரு ஐடியா தோணுது.
என்ன?
அந்த ஆளுகிட்ட பணத்தை வாங்கி நம்ம பொண்ணு கல்யாணத்தை முடிக்கிறதுக்கு பதிலா நம்ம பொண்ணையே அவனுக்கு மருமகளா ஆக்கிட்டா
ஏங்க இது நடக்குமா?
ஏன் நடக்காது?
எப்படிங்க அவருக்கு அந்த அளவுக்கு உங்ககிட்ட பயம் இருக்கா?
அன்னைக்கு என்னை தேடிக்கிட்டு வீட்டுக்கு வந்ததை தான் நீ பாத்தியே. என்கிட்ட பயம் இல்லைன்னா அவ்வளவு பெரிய மனுஷன் என்னை தேடி என் வீட்டுக்கு வருவானா?
ஓஹோ, அன்னைக்கு வந்தாரே அவர்தான் அந்த கற்பக விருட்சமா? அது சரி, அப்படியாப்பட்ட மனுஷன் நீங்க அந்த செல்வராணியை வேலைக்கு கூட்டிட்டு போனப்போ உங்களுக்கு வேலை தரமாட்டேன் அப்படின்னு உங்களை திருப்பி அனுப்பிச்சிட்டாருல?
அது நான் அதிகமா ப்ரெஸ் பண்ணல. நான் ப்ரெஷர் கொடுத்துருந்தா கண்டிப்பா வேலை கொடுத்துருப்பான்.
ஓ
ஆனா நான் பணம் பறிக்கிறவங்கிட்டயே என் பொண்ணு வேலைக்கு போகணுமான்னு எனக்கு தோணித்து அதான் அதை அப்படியே விட்டுட்டேன்.
ஆ, அது சரிங்க. என்னதான் பயம் இருந்தாலும் இது கல்யாண விஷயம் இல்லையா? இதுக்கு அவர் எப்படிங்க சம்மதிப்பாரு?
சம்மதிப்பான், சம்மதிச்சுதான் ஆகணும்.